தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைக்கிணங்க 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியடிகளின் பெயரை நீக்கிய ஒன்றிய பாஜக அரசு கண்டித்து சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் ஆலோசனைப்படி சோழவரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரனோடை பஜாரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சோழவரம் ஒன்றிய செயலாளர் முன்னாள் துணை பெருந்தலைவர் கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. திருவொற்றியூர் பகுதி செயலாளர் மண்டல குழு தலைவர் மு. தனியரசு முன்னிலை வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக் ஆகியோர் கலந்து கொண்டு பாஜக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர். இதில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் திரவியம், விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் இளங்கோ, ஒன்றிய செயலாளர் காந்தி, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள், தமுமுகவை சேர்ந்தவர்கள், மனிதநேய ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் சோழவரம் ஒன்றிய திமுக நிர்வாகிகள் Kasi Mohammed, KM Duraivel, Srinivasan, K Veerammal, Arasu, Sekar, Pon Kothandan, Vijayan மற்றும் நான் பரசுராமன், ஞானம், தமிழ்வாணன், கும்மனூர் அரசன், வேதா, வெங்கட்ராமன் மற்றும் இளைஞரணி அமைப்பாளர் ஜெகன், துணை அமைப்பாளர்கள் MS Manikandan, Sivasankaran, Vijay, Rupesh, Kumaran மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
காந்தியா மோடியா?
காந்திதான், காந்திதான்.
காந்திதான், காந்திதான்.
காந்தியா மோடியா?